தமிழ்நாட்டிற்கு சமீபத்தில் வருகை புரிந்த மத்திய அமைச்சரும் பாஜகவின் மூத்த தலைவருமான அமித்ஷா அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்ட நிலையில் நிர்பந்தத்தின் காரணமாக இந்த கூட்டணி அமையவில்லை என்றும் ஏற்கனவே ஜெயலலிதா காலத்தில் இந்த கூட்டணி அமைக்கப்பட்டதுதான் என்றும் கூறினார். அதன் பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் பாஜக மற்றும் அதிமுக இணைந்து ஆட்சி அமைக்கும் என்று திரு அமித்ஷா கூறியிருந்தார். இதனால் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிமுக ஒருவேளை வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி அமையும் என்று கூறப்படுகிறது. இது அதிமுக நிர்வாகிகள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்திய நிலையில் பலர் அதனை வெளிப்படையாகவே கூறிவிட்டனர். அதோடு சில முக்கிய நிர்வாகிகள் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததால் அதிமுகவில் இருந்து விலகி வருகின்றார்கள். இந்த நிலையில் இன்று சட்டசபைக்கு வெளியே செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியிடம் ஆட்சியில் பங்கா என்று பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டனர். அதற்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி, இப்போது நாங்கள் கூட்டணி தான் அமைத்திருக்கிறோம், ஆட்சியில் பங்கு ஏதும் கிடையாது என்றும் நாங்கள் அவர்களுடன் கூட்டணி மட்டும்தான் வைத்துள்ளோம் என்றும் கூறியிருக்கிறார். இதன் மூலம் அமித்ஷா சொன்னதை எடப்பாடி பழனிசாமி தற்போது நிராகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் டெல்லிக்கு பிரதமர் மோடி, தமிழ்நாட்டுக்கு நான் என்று அமித்ஷா தெளிவுபடுத்திவிட்டார் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறினார். மேலும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டோம் என்று அறிவித்ததால் தற்போது கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாக அரசியல் நிபுணர்களும் விமர்சகர்களும் கூறி வருகின்றார்கள்.